சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே, என்னை எவ்வளவு விமர்சிக்கிறாங்க. அது இல்லை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சங்கின்னு சொல்றது ஒண்ணும் அவ்வளவு மோசமான இழி சொல்லா கிடையாதுங்க அப்படின்னு நம்ம seeman நேத்து தாங்க பேசியிருந்தாரு. அதனாலதான் என்னவோ தெரியல, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல tenkasi தொகுதிக்கு போட்டிடுறதுக்கு ஒரு அக்மார்க் சங்கியை வந்து வேட்பாளரை நியமிச்சிருக்காருங்க நம்ம சீமானு. யார் நினைக்கிறீங்க? டாக்டர் kailai rajan அப்படின்னு ஒரு பக்கா சங்கி தாங்க. அப்படி பாஜக இருந்து நாம் தமிழருக்கு தாவணும் ஒரு பக்கா சங்கி சீட்டு கொடுத்திருக்காரு. அதனால நம்ம அண்ணா வந்து சங்கின்னு சொல்ல இழிவில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு போல இருக்கு.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தான். சொல்லுங்க இப்ப.
அந்த வகையில டாக்டர் kailai rajan அப்படிங்கிற ஒரு அக்மார்க் சங்கி, எப்படி பாஜக நாம் தமிழர் தாவணும் ஒரு அக்மார்க் சங்கிக்கு நாடாளுமன்ற தொகுதியில tenkasi தொகுதிக்கு போட்டி போறதுக்கு நம்ம அண்ணன் வாய்ப்பு கொடுத்திருக்காருங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா பாஜக பி டீம் வந்து நாம் தமிழர் தான்ப்பா அப்படின்னு மறுபடியும் ஒரு நிரூபிச்சிருக்கேன் நம்ம சங்கி சீமான் தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்
கங்கி மங்கி அடங்கோ.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பா பாத்தீங்கன்னா tenkasi தொகுதியில நம் டாக்டர் kailai rajan தாங்க போட்டி போட போறாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அறிவிக்க, மீடியாக்காரன் எப்பறம் அந்த மயிலைராஜன் தப்பா போட்டாங்க போல இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம இடும்பவனம் கார்த்தி இருக்காருலங்க, வேற ஒரு கொந்தளிச்சிட்டாருங்க. கொந்தளிச்சு ட்விட்டர்ல எங்க அவர் வந்து மயிலைராஜன் கிடையாதுங்க, kailai rajan ஒழுங்கா பதிவெல்லாம் போடுங்க அப்படின்னு வேற ஒரு கொந்தளிச்செல்லாம் போட்டாரு. அதை பாத்தீங்கன்னா டாக்டர் kailai rajan ஒரு அக்மார் சங்கி வந்து இடும்பாவனம் கார்த்தி கவலை கிடையாது, அவர் பேரை மாத்தி போட்டாங்க அப்படிங்கிறதான் போட்டு கொந்தளிச்சிட்டு இருந்தாரு.
இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க. அவன்கிட்டயே போய் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? பேசாம மூடிக்கிட்டு வா.
சரிப்பா, அவங்க டாக்டர் kailai rajan அவ்வளவு பெரிய சங்கியான்னு தேடி பார்த்தா அக்மார் சங்கியா இருக்காருங்க. எப்படி எச் ராஜாவோட சேர்ந்துன்னு அரை போட்டோ பிடிச்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா பிரசிடண்டா bjp அப்படின்னு அவருடைய Facebook பேஜ்ல வந்து டேக் போட்டிருக்காரு. அது இல்லாம அவர் போட்டிருக்கிற சில பதிவெல்லாம் படிச்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன், செம்ம காண்டாகுது. எப்படி தெரியுமா? இப்பதான் பாபரி மசூதி திருச்சி ராமர் கட்டி இருக்கிற ஒரு இந்துத்துவ ஆட்சி நோக்கி நகர்ந்துட்டு இருக்க அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா போட்டிருக்காரு? அப்படியே முகலாயர்கள் வந்த சமயத்துல பூரா அவங்களாலதாங்க இப்ப இருக்கிற இந்தியாவில முஸ்லீம் உருவாகி இருக்கிறாங்க, அவங்களாம் இரண்டாம் தர முகமதியர்கள் அப்படின்னு இஸ்லாமியர்கள் ரொம்ப இழிவா சித்தரிச்செல்லாம் பதிவு போட்டிருக்காப்புல. அப்பயே தெரிய வேணாங்க ஒரு அக்மார் சங்கின்னு. அப்படிப்பட்ட அக்மார் சங்கிக்குதாங்க நம்ம அண்ணன் seeman வந்து tenkasi தொகுதியில போட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு சோசியல் மீடியால ஆல்ரெடி அண்ணன் வந்து சங்கிங்கிறது இழிவு கிடையாது, சங்கினா பெருமைன்னு ஒரு பக்கம் ரஜினி சொல்ல, இழிவு இல்லைன்னு நம்ம அண்ணன் seeman சொல்லன்னு சொல்லிருக்கோம். ஓ அதனால சங்கிக்கு சீட்டு கொடுத்துருக்கியான்னு போட்டு சோசியல் மீடியால போட்டு அண்ணனை போட்டு வரு வருன்னு வறுத்தெடுத்தாங்க. யாரு நான் தம்பியிலே சேர்த்து.
நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னை சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா,
ஏன்னா தம்பிகளுக்கு ஆதங்கம் இருக்கும்லங்க, கஷ்டப்பட்டு தம்பியை கட்சியில உழைச்சி அடிமட்டத்துல வேலை செய்வாங்களாம். ஆனா யாரோ ஒரு சங்கிக்கு டாக்டர் சங்கிக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்களாம். அப்படி பல சங்கியும் கேள்வி கேட்கும்போது ஏண்டா அண்ணன் தாண்டா ஒரே அதிகார கட்சியில அண்ணன் தான் சீட்டு கொடுப்பேன் இப்படி எல்லாம் வெளியே போகணும் பல தம்பி நல்லா துரத்தி விட்டுருக்காரு. அந்த காண்டில பல தம்பியில தான் சாக்கி நெட்டிசன்கள் பேர்ல குரல் கொடுப்ப நான் அண்ணன் வந்து அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டாரு. ஓஹோ உண்மையவே சங்கிங்கிறது அம்பலமாயிருச்சு, இவனுக்கு சீட்டு கொடுத்து நான் மாட்டி வைப்பேன்னு நினைச்சேன். நம்ம அண்ணன் சரிப்பா அவனுக்கு சீட்டு கொடுக்க வேணாம் தட்டி கிளைங்க அப்படியே சொல்லி ஏமாத்தோம் அப்படிங்கிறவ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? இப்ப வந்து அதாவது அங்க ஐடி விங் தலைவர் போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன தெரியுமா போஸ்ட்? நாம் தமிழர்ல இருந்து tenkasi தொகுதிக்கு ஒன்றும் நாங்க யாரையும் அறிவிக்கலைங்க, நாங்க ஒன்னா கன்னியாகுமரி திருநெல்வேலிக்கு மட்டும் தான் அறிவிச்சிருக்கோம், tenkasi இனிமே தான் அறிவிப்போம் அப்படின்னு kailai rajan வந்து இப்போதைக்கு நாங்க அறிவிக்கல அப்படின்னு பேக் அடிச்சிருக்கிறாங்க. என்னையா அது அண்ணா ஒரு அடியில பேக் அடிச்சிட்டாரு, இப்படி பேக் அடிக்கிற ஆள் கிடையாதுன்னு சொல்லி தம்பியிலே அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
அது பாருங்க, இந்த அக்மார் சங்கி இருக்காருல்ல, இந்த அக்மார் சங்கியோட வரலாறு தேடி பிடிச்சு பாருங்க. எச் ராஜாவோட நெருக்கமா இருந்துகிட்டு பாஜக கூட கொஞ்சம் குழாவிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பாஜக போனா ஓட்டு போட மாட்டாங்கல்ல, அதனால என்ன பண்றது, ஒரு மறு வச்சுக்கிட்டு ஒரு மீசை வச்சுக்கிட்டு, அதாவது சங்கிக்கு பதிலா தம்பிங்கிற உருவத்தில் நாம் தமிழர் சேர்ந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபதுல. சேர்ந்துட்டு பல சங்கீதம் பண்ணிக்கிட்டு இப்ப tenkasi தொகுதியில நிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அதுவும் பாத்தீங்கன்னா tenkasi தொகுதியில டாக்டர் kailai rajan சீட்டு கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ஆள் தான் காரணம் அப்படின்னு வர கட்சிக்குள்ள பேசிக்கிறாங்க. யார் தெரியுமா? நம்ம ஜோகோ சங்கி இருக்காருல்ல, ஸ்ரீதர் வேம்பு, அவர் வந்து பாஜக அப்பட்டமான சங்கின்னு தெரியும்னு வச்சுங்களேன். அவரோட இன்ஃபுளுன்ஸ் தான் அந்த டாக்டர் கைலைராஜனுக்குலாம் சீட்டு கொடுத்துருக்குன்னு தம்பிக்கு மத்தியிலே பேச்சு அடிபடுது.
சொன்னது யாரா?
அதுவும் இருங்களா, ஏண்டா?
அதுவும் ஓ, எல்லாமே இவர்தானா? ஏய்!
அந்த வகையில தாங்க நம்ம டாக்டர் kailai rajan சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனா ஒரே விஷயங்க, அதே சைலைராஜன்கிறவன் பாஜக போட்டிட்டாலும் சரி நாம் தமிழர் போட்டி இருந்தாலும் சரி, ரெண்டுமே சங்கீதானு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனா அவங்க இன்னமும் மீசையும் மறு ஒட்டிக்கிட்டு நாங்க ஒண்ணும் பாஜக வீட்டும் கிடையாது தெரியுமா அப்படிதான் அப்ப டாக்டர் kailai rajan சீட்டை கொடுத்து ஒட்டு மொத்தம் அம்பலமா இருக்கான்னு வச்சுங்களேன். அப்படி நம்ம அண்ணனே வந்து சங்கினா இழிவு கிடையாதுயா, நானே ப்ரௌடு சங்கிங்கிற மாதிரிதான் மரமா பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த எல்லாம் அந்த மாதிரி சங்கிக்கு சீட்டு கொடுத்ததெல்லாம் நம்ம ஒன்றும் அதிர்ச்சியாக வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுங்களேன். இதே மாதிரிதான் முன்னாடி கல்யாண சுந்தரம்னு ஒரு சங்கி இருந்தாப்புல, அவரை இப்ப அதிமுக சேர்ந்து சாஃப்ட் சங்கியை சுத்திக்கிட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி பல சங்கிகளை உற்பத்தி பண்றதே நாம் தமிழர் தான் ஐயா. அதாவது பாக்குறான் பாஜக வட மாநிலம் நமக்கு செல்வாக்கு இருக்கு, தமிழ்நாட்டுல நமக்கு செல்வாக்கு இல்லை, என்ன பண்றது? சரி ரைட்டு. அந்த மாதிரி இந்த ஆதித்தமிழர் பேரவை, இந்த மாதிரி நிறைய நிறைய தமிழ் தேசிய சங்கி அமைப்புகள் வந்து நாம் தமிழர் உருவாக்கி நிக்குது இல்ல. அந்த சங்கி அமைப்புல ஒண்ணு வந்து உள்ள சேர்ப்போம், நம்ம முருகர்னு சொல்லுவோம், அப்புறமா ராமன் இழுத்துப்போம் அப்படிங்கிற பேர்ல பல சங்கிகளை நாம் தமிழர் உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி பண்ண பாஜக சேர்ந்துருவாங்க, பாஜக சில சங்கிகள் உற்பத்தி பண்ணுவாங்க, போனி அகல நாம் தமிழர் தள்ளி விட்டுருவாங்க. இப்படி மாறி மாறி பூந்து வந்து விளையாடுறதுங்கிறது வழக்கமான ஒண்ணு வச்சுங்களேன். இப்படி கல்யாணம் சுந்தா மாதிரி பல சங்கிங்க நாம் தமிழருக்குள்ளே இருக்கிறாங்க. எப்பவே இந்த மீச மறுவெல்லாம் கழிச்சிட்டு பாஜக சேருவான்னு நமக்கு தெரியும்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட ஒரு சங்கியா தான் kailai rajan இருக்கார். என்ன அவர் அம்பலப்பட்டு போயிட்டாரு. இன்னும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை சங்கிகளை நாம் தமிழர் நிப்பாட்ட போறாருன்னு தெரியல வச்சுங்களேன். ஆனா போட்டிட்டா நாங்க தன்னிச்சுதாங்க போட்டிடுவோம், இவங்களோட ஒத்த கொள்கையுடைய கட்சியோட தான் கூட்டணியே, திராவிட கட்சி கூட எல்லாம் சேரவே மாட்டோம் தெரியுமா அப்படின்னு அண்ணன் கதை கதையா கலந்துடுவாரு. ஆனா சங்கிக்கு சீட்டு கொடுப்பாரு. அதே மாரி பண்ண வச்சுக்குவேன், அதிமுக போட்டியிடக்கூடிய டஃப்பான தொகுதியில டம்மியான பெண் வேட்பாளர் நிப்பாட்டிட்டு ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுக்குற ஒரே கட்சி நாம் தமிழர் தான் ஐயா, பாலின சமத்துவத்தை பண்ணக்கூடிய கட்சி நாம் தமிழர் தான் ஐயான்னு கதை விடுவாரு. இப்படி அண்ணன் விடக்கூடிய ஆயிரத்தி எட்டு கதைகள் அடிச்சுட்டே போயின்னு வச்சுக்கலேன். அதுல இப்ப கைலைராஜன் எல்லாம் மாட்டிக்கிட்டாப்ல. ஆனா அண்ணா அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. ஜாலி வெளியே வருவாரு. என்ன வருவாரு, அண்ணன் ஆட்சி வந்துட்டா பதினோரு பேரும் சிஎஸ்கேல தமிழர்கள் தான் அண்ணனே இறங்கி ஆடுவேன் தெரியுமா அப்படின்னு அந்த இன்னொரு கதை பேசி ரைட் பண்ணி விட்டுருவாரு. ஏன்னா அண்ணன் கதை பேசினா ரசிக்கிறதுக்கு சில்லற செதற ஒரு தான் கீழே தம்பி ஆயிரம் பேர் இருக்கிறாங்க இல்ல, என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிற தம்பிகளுக்கு கடைசி வரைக்கும் சீட்டு கொடுத்தாவது நிக்க வைக்கலாம். இந்த மாதிரி சங்கிகளுக்கு கொடுக்கறதுக்குன்னு தம்பியை மத்தியிலே பேசிக்கிறாங்க. ஆனா அண்ணனே ஓகே கட் பண்ணிடலாம். அது.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும். எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.